தக்பீரா. சூரா பனி இஸ்ராயீலுடைய இறுதி வசனம். நபியை நீங்கள் சொல்லுங்கள், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. வகுலில் அல்ஹம்துலில்லாஹ். அவன் யார்? அவன் தனக்கு மனைவியை வைத்துக் கொள்ளவில்லை, தனக்கு அவன் சந்ததியை எடுத்துக் கொள்ளவில்லை, அவனுடைய ஆட்சியிலே அவனுக்கு இணை துணை இல்லை, அவன் பலவீனமாக ஆகிவிட்டான் என்ற காரணத்தினால் அவனுக்கு எந்த நண்பரும் இல்லை. வகப்பிர்ஹு தக்பீரா. அந்த அல்லாஹுவை மகிமைப்படுத்திக் கொண்டே இருங்கள், பெருமைப்படுத்திக் கொண்டே இருங்கள், அல்லாஹுவின் புகழை மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருங்கள், உங்களது ரப்பை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டே இருங்கள், அந்த ரப்பின் பக்கம் மக்களை அழைத்துக் கொண்டே இருங்கள். நீங்கள் பேச ஆரம்பித்தாலும் அந்த படைத்த இறைவனை பற்றி நீங்கள் பேசும் பொழுது அல்லாஹுவை பற்றி பேசுங்கள். அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், அல்லாஹ் எனக்கு இதை வழங்கி இருக்கிறான், இது அல்லாஹ்வுடைய அருள், இது அல்லாஹ் எனக்கு கொடுத்தது, அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், லா குவத்த இல்லா பில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருங்கள். உங்களுடைய ஈமான் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். சகோதரர்களே, இந்த திக்ர் அப்படிப்பட்ட ஒன்றுதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இறையச்சத்தை நீ பற்றி பிடித்துக் கொள். மீண்டும் கேட்கிறார்கள் அபூதர், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு மேலும் அறிவுரை சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யஸாலு லிசானுக ரதபன் பிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய நினைவால், அல்லாஹ்வுடைய நினைவால் உனது நாவு ஈரமாக இருக்கட்டும். அல்லாஹ்வுடைய நினைவால் உனது நாவு ஈரமாக இருக்கட்டும். கொஞ்சம் நாம் நம்மை சுய பரிசோதனை செய்து பார்ப்போம் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய திக்ரின் விஷயத்திலே எந்த அளவு இன்று நாம் பலவீனமாக இருக்கிறோம். நாம் தனிமையிலே இருந்தால் நாம் சிந்திப்பதோ ஏதோ சில விஷயங்களை பற்றி, நாம் பேசினால் இந்த உலக விஷயங்களை பற்றி என்று இருக்கும் பொழுது அல்லாஹ்விற்கு நாம் எப்படி நன்றி செலுத்தியவர்களாக ஆவோம் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய திக்ர் நமது ஈமானுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுத்துகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி பாருங்கள். லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹ லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் கரீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். கவலைகளை எல்லாம் நீங்கள் மறந்து விடுவீர்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் உங்களது சிரமங்களை எல்லாம் போக்கி விடுவான். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். அல்லாஹ்வின் நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தியவர்களாக ஆவீர்கள். அல்லாஹ்வை திக்ரு செய்ய திக்ரு செய்ய இந்த உடலானது அப்படியே ஒரு புத்துணர்ச்சி பெறுகிறது. நமது ஈமான் ஒரு புத்துணர்ச்சி பெறுகிறது. அல்லாஹ்விற்கும் நமக்கும் இடையில் உண்டான உறவு பலமடைகிறது. ஷைத்தான் நம்மை விட்டு தூரமாகிறான்.
இந்த உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய திக்ர் மறக்க, அல்லாஹ்வுடைய திக்ரை மனிதன் உள்ளத்திலே மறக்கும் பொழுது ஷைத்தான் தீய எண்ணங்களை, சந்தேகங்களை, வஸ்வசாக்களை, குழப்பங்களை அந்த உள்ளத்திலே போடுகிறான். அல்லாஹ்வை திக்ர் செய்யும் பொழுது அந்த ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான். ஆகவேதான் அதானுடைய சப்தம் சொல்லப்பட்டால் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று அந்த அல்லாஹ்வுடைய அதான் சொல்லப்படும் பொழுது ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான். சகோதரர்களே, யா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனவேதான் முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலே திக்ரோடு அந்த வாழ்க்கையை தொடர்பு படுத்தினார்கள், திக்ரோடு இணைத்தார்கள். திக்ர் இல்லாமல் நீங்கள் எந்த செயலையும் செய்ய முடியாது. கழிவறைக்கு செல்வதாக இருந்தாலும் கூட செல்வதற்கு முன்னால் பிஸ்மில்லா என்று சொல்லிவிட்டு தான் செல்ல வேண்டும். ஆடையை கழட்டுவதற்கு முன்னால் பிஸ்மில்லா, குடும்பத்தில் மனைவியிடத்திலே சேருவதற்கு முன்னால் பிஸ்மில்லா, நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னால் பிஸ்மில்லா, நீங்கள் ஒரு பிராணியை அறுத்து சாப்பிட நினைத்தால் பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும். வீட்டிற்குள் நீங்கள் நுழைந்தால் பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும். வீட்டை விட்டு நீங்கள் வெளியேறினால் பிஸ்மில்லா என்று நீங்கள் சொல்ல வேண்டும். உங்களது வீட்டை பூட்டினால் நீங்கள் பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும். நீங்கள் தூங்க ஆரம்பித்தால் பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும். இப்படி ஒவ்வொரு செயலையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூமின்களுக்கு அல்லாஹ்வுடைய பெயரோடு தொடர்பு படுத்தினார்கள். ஒவ்வொன்றுக்கும் அதற்குரிய துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்களே. இது எதை நமக்கு அறிவுறுத்துகிறது சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய திக்ரோடு அல்லாஹுவை மறக்காமல் நமது வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்போது இந்த ஈமான் பலப்படுகிறது, இந்த ஈமான் அதிகரிக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, அது போன்றுதான் இந்த உலக வாழ்க்கை ஒரு அற்பமான வாழ்க்கை என்பதை உணர்ந்து அல்லாஹ்வுடைய விருப்பம் எது அதற்கு முக்கியத்துவம் தரும் பொழுது நம்முடைய ஈமான் அதிகரிக்கிறது. நம்முடைய ஆசையை புறக்கணித்து, நம்முடைய விருப்பத்தை தள்ளி வைத்து, நமது ஆசையை நமது விருப்பத்தை அல்லாஹ்வுடைய விருப்பமாக ஆக்கிக் கொள்ளும் போது, இப்படி நமது விருப்பத்தை அல்லாஹ்வுடைய விருப்பமாக மாற்றிக் கொள்ளும் பொழுது, நமது ஆசையை அல்லாஹ்வுடைய ஆசையாக மாற்றிக் கொள்ளும் பொழுது அல்லாஹ் நமக்கு ஈமானுடைய அந்த உயர்வை, ஈமானுடைய அந்த தரஜாத்துகளை உயர்த்தி தருகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை பாருங்கள். இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், சலாசுன் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்தல் ஈமான். மூன்று விஷயங்கள் இருக்குமேயானால் ஈமானுடைய சுவையை அவன் சுவைத்துக் கொண்டே இருப்பான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வோமாக சகோதரர்கள். மூன்று விஷயங்கள் இருக்குமேயானால் ஈமானுடைய சுவையை அந்த அடியான் சுவைத்துக் கொண்டே இருப்பான். ஆசையாக இருக்கிறதா இல்லையா சொல்லுங்க? இந்த உலக உணவுகளை சுவைக்கிறோமா இல்லையா? எவ்வளவு இன்பமாக சுவைத்து பார்க்கிறோம். ஆஹா என்ன அருமையான சாப்பாடு, ஆஹா என்ன அருமையான உணவு என்று சொல்கிறோம் அல்லவா? அப்படி ஒரு முறை நமது உள்ளத்திலே ஈமானை உணர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி இருக்கிறோமா?
எப்போது அந்த ஈமானுடைய உணர்வு தெரியும், அந்த ஈமானுடைய அருமை தெரியும், அதனுடைய அந்த கணம் தெரியும், அதனுடைய அந்த இனிமையை, சுவையை, இனிப்பை எப்போது உணர முடியும்? மூன்று குணங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒன்று என்ன? மன் கான அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும், கவனமாக கேளுங்கள், ஒரு மூமினுக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்கள் அல்லாம மற்ற எல்லோரையும் விட, அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்கள் அல்லாத மற்ற அனைவரையும் விட விருப்பம் உள்ளவர்களாக மாறிவிட வேண்டும். ஒரு முஸ்லிம் இடத்திலே யாரை பிடிக்கும் என்று கேட்டால் அவன் என்ன சொல்ல வேண்டும்? அல்லாஹ் எனக்கு பிடிக்கும், அல்லாஹ்வுடைய தூதரை நான் நேசிக்கிறேன். எப்படி நேசிக்கிறாய்? என்னை விட, என் பெற்றோரை விட, என் தாய் தந்தை, என் பிள்ளைகளை விட, நான் சேகரித்து வைத்திருக்கிற செல்வத்தை விட, நான் செய்கின்ற வியாபாரத்தை விட அல்லாஹுவை, என்னை படைத்த இறைவனை, இந்த துன்யாவின் வாழ்க்கையை எனக்கு கொடுத்த இறைவனை, அல்லாஹுவை நான் நேசிக்கிறேன். அந்த அல்லாஹ் எனக்கு அனுப்பிய தூதரை நான் நேசிக்கிறேன் என்று அந்த உண்மையான முஹப்பத்தை உணரும் பொழுது ஈமானின் சுவையை தெரியலாம், ஈமானின் உணர்வை புரியலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வின் மீது அன்பு இருக்கிறது என்றால் அதற்கு என்ன அடையாளம் சகோதரர்களே? அல்லாஹ்வின் அல்லாஹ்வுடைய தூதரின் மீது நமக்கு அன்பு இருக்கிறது என்றால் என்ன அடையாளம்? அல்லாஹ் சொல்வதை பாருங்கள், மூன்றாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஓராவது வசனத்திலே, குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹ். நபியே, நீங்கள் இந்த உலக மக்களை பார்த்து, முஸ்லிம்களை பார்த்து, அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய மக்களை பார்த்து சொல்லுங்கள், உங்களுக்கு அல்லாஹ்வின் மீது அன்பு இருக்குமே ஆனால், அல்லாஹ்வின் மீது உங்களுக்கு அன்பு இருக்குமே ஆனால் நபியாகிய என்னை பின்பற்றுங்கள். ஃபத்தபிஊனி. என்ன செய்ய வேண்டும்? நாம் என்ன நினைக்கிறோம் என்பதல்ல, அல்லாஹ் என்ன எனக்கு கட்டளையிடுகிறான், எனக்கு என்ன விருப்பம் என்பதல்ல, அல்லாஹ் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். ஒரு முஸ்லிமால் அவனுடைய மார்க்கத்தை மீறி எதையும் செய்ய முடியாது. அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக அவன் இந்த உலகத்தில் கொல்லப்பட்டாலும் அதையும் தாங்கிக் கொள்ளக்கூடியவன் தான் ஒரு முஸ்லிம். இந்த துன்யாவின் அத்தனை இன்பங்களையும் இழப்பதற்கு தயாராக இருப்பவன் எதற்காக? நாளை மறுமையின் சொர்க்கத்திற்காக, அல்லாஹுவின் பொருத்தத்திற்காக. அல்லாஹுவை புறக்கணித்தவனாக, அல்லாஹ்விற்கு இணை வைத்தவனாக, மறுமையை இழந்தவனாக இந்த முஸ்லிமால் எதையும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் மன் கான அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அப்போது தெரியும் சகோதரர்களே, இந்த நிலையை அடைவதற்கு நாம் முயற்சி செய்யும் போது, அதற்கு நாம் ஒரு பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது ஈமானுடைய ருசி, ஈமானுடைய உயர்வு, அந்த ஈமான் அதிகரிப்பது தெரியும்.
அடுத்து சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீ உனது சகோதரனுக்கு விரும்பு எதை உனக்கு விரும்புவாயோ ஈமானின் உயர்வை நீ அறியலாம், ஈமானின் ருசியை நாம் அறியலாம் என்பதாக. அப்ப எனக்கு எது பிடிக்குமோ அதைத்தான் எனது சகோதரனுக்கு, என் அண்டை வீட்டுக்காரனுக்கு, என் நண்பனுக்கு, உலக மக்களுக்கெல்லாம் நேசிக்க வேண்டும். எவ்வளவு அழகான ஒரு மார்க்கம் பாருங்கள். உலக மக்களின் அமைதிக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் இதைவிட சிறந்த ஒன்று இருக்குமா? உங்களுக்கு நீங்கள் விரும்புவதை உங்களது சகோதரனுக்கு விரும்பாத வரை ஈமானையே, இறை நம்பிக்கையை அடைய முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டதற்கு பிறகு இந்த உலக வாழ்க்கையிலே சீர்திருத்தத்திற்கு, சமுதாய சமூக அந்த அமைதிக்கு வேறு எதை சொல்லித்தர வேண்டும் சகோதரர்களே? அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ அன் யக்ரஹ அன் யஊத இலல் குஃப்ர் கமா யக்ரஹு அன் யுக்தஃப ஃபின்னார். நரக நெருப்பிலே நெருப்பிலே போடப்படுவதை அவன் பயப்படுவது போல இறை நிராகரிப்பில் சென்று விடுவதை அவன் பயப்பட வேண்டும். எப்படி? குஃப்ரிலே இறை நிராகரிப்பு, அவன் இறை நிராகரிப்பிலே சென்று விடுவதை அவன் எவ்வளவு பயப்பட வேண்டும் என்றால் நெருப்பில் போடப்படுவதை பயப்படுவது போன்று குஃப்ரை பார்த்து, இறை நிராகரிப்பை பார்த்து, இறை நிராகரிப்பினுடைய செயலை பார்த்து அவன் பயப்பட வேண்டும். அல்லாஹ் அக்பர். இன்று நாம் இப்படி உணர்கிறோமா சகோதரர்களே? ஈமானுடைய விஷயங்களை பார்த்தால் உள்ளத்திலே மகிழ்ச்சியும் இல்லை, குஃப்ரை பார்க்கும் பொழுது உள்ளத்திலே பயமும் இல்லை. பாவங்களை செய்வதை, மக்கள் பாவங்களை செய்வதை பார்க்கிறோம், உள்ளத்திலே பயம் வருவது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் தூதரே, ஈமானுடைய அடையாளம் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய நல்ல அமல்கள் உனக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தினால், உன்னுடைய நல்ல அமல்கள் உனக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தினால், நீ செய்யக்கூடிய தீய காரியங்கள் உனது உள்ளத்திலே வருத்தத்தை பயத்தை ஏற்படுத்தினால் நீ மூமின் என்பதை அறிந்து கொள். அல்லாஹ் அக்பர். உன்னுடைய உள்ளத்தில் நீ நன்மை செய்யும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு இந்த நன்மைக்கு வாய்ப்பளித்திருக்கிறான், அல்லாஹ்வே உனக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அல்லாஹ் வழிகாட்டி இருக்கவில்லை என்றால் என்னால் இந்த நன்மையை செய்திருக்க முடியாது, தொழுதிருக்க முடியாது, நோன்பு நோற்றிருக்க முடியாது, வணங்கி இருக்க முடியாது என்று அல்லாஹுவை வணங்கும் போது, நன்மை செய்யும் பொழுது நன்றி நன்றியின் உணர்வு உனக்கு வருமையானால், ஏதாவது நீ பாவம் செய்துவிட்டால், உள்ளத்திலே பயம் அச்சம் ஏற்பட்டால், திடுக்கம் ஏற்பட்டால், அல்லாஹ்வின் பக்கம் நீ திரும்பிவிட்டால் நீ மூமின், இறை நம்பிக்கையாளன் என்பதை புரிந்து கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அடுத்து கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அல்லாஹுடைய அன்பை அடைவதற்கு, அல்லாஹுடைய அந்த ஈமானை அடைவதற்கு இப்படிப்பட்ட நமது விருப்பங்களை தியாகம் செய்து அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்கு, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவிற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தே ஆக வேண்டும், அதை முன்வைத்தே ஆக வேண்டும். அதுவரை ஈமானிலே உயர்வை அடைய முடியாது. மக்கள் இன்று என்ன செய்கிறார்கள்? அல்லாஹுவின் பேரால், அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பேரால் அல்லாஹ் சொல்லாததை செய்கிறார்கள். நபி அவர்கள் காட்டித்தராத செயல்களை செய்கிறார்கள். அம் லஹும் ஷுரகா ஷரஉ லஹும் மினத் தீனி மா லம் யஅதம் பிஹில்லாஹ். அல்லாஹ் கேட்கிறான், எனது இந்த மார்க்கத்திலே நான் அனுமதிக்காததை, நான் சொல்லித் தராததை உங்களுக்கு சொல்லித் தரக்கூடிய தெய்வங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டீர்களா? அப்ப யார் பித்அத்துகளை செய்கிறார்களோ, அனாச்சாரங்களை செய்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் சொல்லாததை செய்கிறார்களோ, அவர்கள் தங்களது ஈமானை அழித்துக் கொள்கிறார்கள், ஈமானை பாழாக்கிக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்திலே பாவங்களிலே படித்தரங்கள் இருக்கின்றன சகோதரர்களே, பாவங்களிலே படித்தரங்கள் இருக்கின்றன. அந்த எல்லா பாவங்களை விட்டு அடியான் விலகியே ஆக வேண்டும். அப்போதுதான் அவனுடைய ஈமான் பாதுகாக்கப்படும். பாவத்தால் ஈமான் பாழடைகிறது, பாவத்தால் ஈமான் சீரழிகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, ஒரு மனிதன் ஜினா செய்யும் பொழுது அவன் மூமினாக இருப்பதில்லை, ஒரு மனிதன் திருடும் போது அவன் மூமினாக இருப்பதில்லை, ஒரு மனிதன் பிறருடைய சொத்தை அபகரிக்கும் போது அவன் மூமினாக இருப்பதில்லை. எந்த ஒரு பாவத்தை செய்தாலும் அவன் மூமினாக இருக்கின்ற நிலையில் அவன் பாவம் செய்வதில்லை. பாவம் செய்யும் போது ஈமான் அவனை விட்டு வெளியேறி விடுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யோசித்து பாருங்கள். அப்ப அமல்களை கொண்டு, இறை அச்சத்திற்குரிய அந்த இபாதத்துகளை கொண்டு நமது ஈமானை பலப்படுத்த வேண்டும், ஈமானை அதிகரிக்க வேண்டும். பாவங்கள் அனைத்தையும் விட்டு விலகியாக வேண்டும். ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்றால், ஈமானை பலப்படுத்த வேண்டும் என்றால், ஈமானை முழுமைப்படுத்த வேண்டும் என்றால் இந்த பாவத்திலே படித்தரங்கள் இருக்கின்றன. பாவத்திலே பெரிய பாவம் என்ன பாவம்? பாவத்திலே பெரிய பாவம் என்ன பாவம் சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன பாவம்? அல்லாஹு அக்பர். இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். பாவத்திலே பெரிய பாவம் படைத்த இறைவனுக்கு சமமாக படைக்கப்பட்ட படைப்புகளை வணங்குவது, இணை வைத்தல். இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். அல்லாஹ் இணை வைத்தவனுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். சொர்க்கத்தை அவனுக்கு நிரந்தரமாக தடை செய்து விடுகிறான். அவனுடைய தங்குமிடத்தை நரக நெருப்பிலே எழுதி விடுகிறான். அல்லாஹ் அக்பர். இரண்டாவது பாவம் என்ன? பாவத்திலே பெரிய பாவம் இரண்டாவது பாவம் என்ன?
பிதஅத்துகள் அல்லாஹுவின் மார்க்கத்திலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லித் தராத அனாச்சாரங்களை, சடங்குகளை, சம்பிரதாயங்களை, மூட பழக்க வழக்கங்களை செய்வது பாவங்களிலே இரண்டாவது மிகப்பெரிய பாவங்கள் சகோதரர்களே. அதற்கு அடுத்துத்தான் ஏனைய பாவங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணுகிறார்கள். ஆனால் இன்று ஏனைய பாவங்களை பற்றி பயப்படக்கூடிய முஸ்லிம்கள் இந்த ஷிர்கை பற்றி பயப்படுவது கிடையாது, பிதஅத்துகளை பற்றி பயப்படுவது கிடையாது. பிதஅத்துகளை மார்க்கமாக ஆக்கிக் கொண்டு, சடங்குகளை சுண்ணாவாக ஆக்கிக் கொண்டு மக்கள் செய்வதை பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானார். அப்ப ஈமானை பாதுகாப்பதற்கு, ஈமானை முழுமைப்படுத்துவதற்கு நம்முடைய அமல்களை பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களை. அல்லாஹு தஆலா சூரா அல் அன்ஃபாலுடைய அந்த மூன்றாவது வசனத்திலே சொல்கிறான் பாருங்கள், அல்லதீன யுகீமூன ஸலா வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும், தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும் அதற்குரிய சரியான நேரத்திலே. அல்லாஹ்வுடைய அதான் சொல்லப்படும் பொழுது உள்ளச்சத்தோடு பள்ளிக்கு சென்று உள்ளச்சத்தோடு ஒழு செய்து உள்ளச்சத்தோடு தொழ வேண்டும். கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். முஃமின்கள் யார்? யாருடைய ஈமான் முழுமை பெறும்? யாருடைய ஈமான் நிறைவு பெறும்? யார் தொழுகையிலே பயந்து நிற்கிறார்களோ, வகூமு லில்லாஹி கானிதீன், பயந்தவர்களாக நடுங்கியவர்களாக தொழுகையிலே நீங்கள் நில்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய அந்த கடமையை அறிந்து புரிந்து இறையச்சத்தோடு அந்த தொழுகையை நிறைவேற்றும் பொழுது நமது ஈமான் முழுமையடைகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அது போன்று அல்லாஹ் சொல்கிறான், வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையிலே ஏழை எளியவர்களுக்கு தர்மம் செய்யும் பொழுது, வறியவர்களுக்கு கொடுக்கும் போது, இல்லாதவர்களுக்கு கொடுக்கும் போது, குடும்பத்தார்களுக்கு உறவினர்களுக்கு கொடுத்து ஆதரிக்கும் பொழுது நம்முடைய ஈமான் அதிகரிக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானை அதிகரிக்கக்கூடிய செயல்களை குர்ஆனிலே சொல்லிக் கொண்டே இருக்கிறான். உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா. இப்படி ஈமானை பாதுகாப்பதற்காக, இறை நம்பிக்கையை வளர்ப்பதற்காக, இறை நம்பிக்கையை முழுமைப்படுத்துவதற்காக அல்லாஹ்வுடைய வேதங்களை சிந்தித்து ஆராய்ச்சி செய்து அல்லாஹ் ஏவிய விஷயங்களை செய்து கொண்டு அல்லாஹ் தடுத்த பாவமான ஹராமான செயல்களிலிருந்து யார் தங்களை பாதுகாத்துக் கொண்டார்களோ உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா. எட்டாவது அத்தியாயத்தின் நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இவர்கள்தான் உண்மையான மூமின்கள் என்று. அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையை நாம் அடைவதற்கு முயற்சி செய்வோமாக சகோதரர்களே. நமது முயற்சியில் பலன் தரக்கூடிய முயற்சி ஈமானுடைய முயற்சி தான். நமது சிந்தனையில் பலன் தரக்கூடிய சிந்தனை ஈமானை பாதுகாப்பதற்காக உள்ள சிந்தனை தான். இந்த ஈமானை நாம் பாதுகாப்பதோடு நமது பிள்ளைகளுக்கு சொல்லித் தருவதோடு இந்த ஈமானின் விஷயத்திலே உலக மக்களை அழைத்து, நமது சமுதாய மக்களை அழைத்து உண்மையான உறுதியான அவர்களின் உண்மையான வெற்றியுடைய அந்த ஈமானை நாம் அவர்களுக்கு போதிப்போமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசியதை விட கேட்டதை விட சிறந்த முறையிலே அமல் செய்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இறுதியாக ராஜா முகமது என்கிற சகோதரர் நன்றியுரை கூறி இந்நிகழ்ச்சியை முடித்து வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அன்பான சகோதரர்களே, இதுவரை சகோதரர் அவர்கள் சொன்ன நல்ல அமல்களின்படி நமது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் வரும் காலங்களில் தவறுகளிலிருந்து விலகி நன்மை செய்யக்கூடிய மக்கள்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்த நமது முஃப்தி ஏ உமர் ஷரீப் காசிமி அவர்களுக்கும், தலைமை வகித்த முகமது அன்சாரி ஃபிர்தௌசி அவர்களுக்கும், மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய நமது